இப்போ இன்னொன்று எங்கம்மா?
இன்னொன்று அந்த சீட் மேலே ஏறிடுச்சு.
அது எங்க?
இப்போ மேலே ஏறிடுச்சு.
மேலே ஏறிச்சா?
ம்.
ஒன்று மேலே ஏறிச்சு, ஒன்று கிட்டக்கே வந்துட்டு இருந்தது. ஐயோ அம்மா, ஐயோ அம்மே, அது மேலே ஏறிச்சா?
பார்த்து விழுந்துடாத. அது மேலே ஏறிடுச்சு. இதுவும் மேலே ஏறிடும் போல.
ஆமாம்,
மருகனே, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு துணையில்லை.
தெரியல. இது பார்த்துட்டே இருக்கு. அது அதுக்குள்ளே போயிடுச்சு.
அது ஏறிடுச்சு.
அது ஏறிடுச்சு.
மூணு மயிலும் நான் நீட்டாக தோகை இருக்கு.
வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப நாளாக ஒரு கோவிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு விஷிங் லிஸ்ட்டில் இருந்துச்சுங்க. அது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ரீசெண்டாக வந்து அந்த கனவு நிறைவேறிடுச்சு. நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு கோவிலுக்கு தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம எடுத்தோடனே நம்ம பிளான் பண்ண மாதிரிலாம் கிளம்ப முடியாது. அவராக நம்மளை கூப்பிட்டா தான் நம்ம கோவிலுக்கு போக முடியும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பெருமை வாய்ந்த ஒரு கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். என்ன கோவில் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகர் கோவில். ஐயனே நம்மளை கூப்பிட்டா தான் நம்ம அந்த கோவிலுக்கு போக முடியும். அப்படி ஒரு அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். நாங்கள் நைட்டு 11 o'clock வந்து பஸ் ஏறினோம். மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு ஏர்லி மார்னிங்கில் நாங்கள் அங்கே ரீச் ஆகிட்டோம். அங்கே ரொம்ப பார்க்கறதுக்கே கடற்கரையோரம் ரொம்ப ப்ளசண்ட்டாக அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கோவில் போய் ரீச் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி சண்டே ப்ளஸ் சஷ்டியும் கூட முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். அதனால் பார்த்திங்கன்னா கூட்டம் செம்மவே அலைக்கடலாக இருந்துச்சு. அதனால் நம்ம கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததால் இறங்கி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் தேடிட்டு இருந்தோம். ஃபைனலாக வந்து ரொம்ப தேடலுக்கு அப்புறம் ஒரு ரூம் கிடச்சிதுங்க. அங்கே ரூம் கிடச்சதா அங்கே நடந்த அதிசயத்தை நீங்களே பார்க்கலாம். போன உடனே ஒரு அழகான தோகை, நல்ல நீட்டு தோகை ஒரு மயில். நம்ம மயில் வந்து ஒரு 10 அடி தூரத்தில் நம்ம போனாலே அவங்க பறந்துடுவாங்க. ஆனால் இங்கே இருந்த மயில் வந்து அவ்வளோ அழகாக காட்சி தந்தாங்க. வேலுண்டு வினையில்லை,
மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே அப்படின்ற வாசகம்தான் நமக்கு ஞாபகம் வந்தது. அந்த திருவாசகத்தின்படி அழகாக வந்து மயில் வந்து இங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருந்தாங்க, நடனம் பழகிட்டு இருந்தாங்க. செம்ம அழகாக க்யூட்டாக இருந்தது. அவ்வளோ பேர் அங்கே நிற்கக்குள்ளேயே அந்த மயில் போகவே இல்லை. எனக்கு அப்படி ஒரு ஒரு பாசிட்டிவாக இருந்தது. அந்த முருகனே நமக்கு காட்சி கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல். அவ்வளோ கூட்டம், நம்ம எப்படி சாமி பார்க்க போகிறோம், இப்போ தான் நம்ம வந்திருக்கோம், எல்லா இடத்துலையும் இவ்வளோ கூட்டமாக இருக்கே, சில பேர் வந்து சாமிலாம் நீங்கள் பார்க்க முடியாது, கூட்டம் அதிகமாக இருக்கும், 2 டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்மளை இது பண்ணும்பொழுதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக நாங்கள் எப்படிடா சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பல தடைகளை மனசில் நினச்சிட்டு இருந்தோம். தடைகளை பொடி பொடியாக ஆக்கிட்டாங்க அந்த முருகப்பெருமான். அவ்வளோ அழகாக அந்த எடுத்த உடனே ஒரு பாசிட்டிவாக அந்த மயிலை பார்த்ததும் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு.
பார்த்தீங்கன்னா அவ்வளோ லாங் தோகைங்க. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ லாங் தோகையோடு பார்க்குறேன். தோகை விரிச்சிட்டு இருந்திருக்கோம் குளஞ்சியப்பர் கோவில்லலாம் நான் வீடியோ கூட எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோகை நீட்டாக இருந்தது. நேரில் பார்த்தா, அதுவும் கிட்ட க்ளோஸ்அப்பில் பார்த்தேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு நம்ம முருகப்பெருமான் பார்க்க போகணுன்னாலே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த கடற்கரையில் குளிச்சுட்டு தான், அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு தான் நம்ம சாமி பார்க்க போகணும். இந்த நாழிக்கிணறு குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லாங் க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. ஒரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அதாவது நாங்கள் எத்தனை மணிக்கு போனோமா, காலையில் வந்து ஒரு 8 o'clock வந்து கடற்கரையில் குளிச்சுட்டு அங்கே கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாழிக்கிணறுக்கு லைனில் நிற்க போயிட்டோம். அந்த நாழிக்கிணறுக்கு லைனில் நிற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்பாவும் அவங்களும் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பாப்பாவை வச்சுட்டு ரொம்ப நேரம் க்யூவில் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிலாகவும் இருந்ததா, அதனால் என்ன பண்ணிட்டோன்னா அந்த கடற்கரையிலே கொஞ்சம் நல்லா உக்காந்து சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப நேரம் தலையெல்லாம் நல்லா குளிச்சுட்டு குளிச்சு குளிச்சு அங்கேயே வந்து தலை காஞ்சிடுச்சுங்க. அவ்வளோ நேரம் நாங்கள் உக்காந்துருந்தோம் அந்த கடற்கரையில். அவ்வளோ அழகாக முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு நிறைய கூட்டம் இருந்துச்சு. நிறைய பசங்க வந்து சண்டேங்கிறதால என்ஜாய் பண்ணி நல்லா வந்து
சண்டே ப்ளஸ் சஷ்டிங்கிறதால நைட்டே நிறைய பேர் வந்து இங்கே கடலில் தங்கி இருந்துட்டு, கடற்கரையில் தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்புறாங்க. திருச்செந்தூரை பொறுத்தளவு வந்து ஒரு நாள் பௌர்ணமி ஆகட்டும், இல்லை ஏதோ ஒரு நாள் வந்து ஃபுல் டே வந்து 16 மணி நேரம் இல்லைன்னா 8 மணி நேரம் தங்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தங்கி சாமி கும்பிட்டா தான் அந்த சாமியோடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் நைட்டே கிளம்பிட்டதால் ஏர்லி மார்னிங்லாம் போயிட்டோம். அதனால் ரொம்ப நேரம் வந்து கோவில்லே இருந்தோம். நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்கே ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சிங்க. சாமி பார்க்குற எந்த அளவுக்கு க்யூ நிற்கிதோ அதை விட டபுள் மடங்காகவும் இங்கேயும் நின்றுச்சு. ப்ளஸ் சாமி பார்க்கவும் நின்னாங்க. ரெண்டு இடத்துலையுமே செம்ம கூட்டமாக இருந்துச்சு. கோவாவில் மீட் பண்ணோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்க வந்து இங்கே அவங்களுடைய நேட்டிவ் பார்த்திங்கன்னா இங்கே தாங்க. அதனால் அவங்களும் கோவிலுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் வரோன்னு சொல்லியிருந்ததும் அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க கூட நல்லாவே என்ஜாய் பண்ணோம். பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணா. அவங்களும் அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்காக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய இப்போ நம்ம ஒரு தெரியாத இடத்துக்கு ஒரு ஃபஸ்ட்லேயே நின்றுக்கிட்டா உள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா அவள் ஃபஸ்ட்டே நின்றுக்கிட்டா. அதாவது அந்த அலை வரும் இல்லையா, அந்த இடத்துல நின்றுக்கிட்டு உள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டா. நாங்களாம் நிறைய டைம் குளிச்சு குளிச்சு அந்த வெயிலில் காஞ்சிருச்சு, தலையிலேருந்து கால் வரை காஞ்சிருச்சு. மணல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக அழகாக ஒயிட்டாக இருக்குது. எல்லா இடத்துலையும் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. இந்த இடத்துல வந்து ரொம்ப நேரம் நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி டிவோஷ்னலாக சாமி கும்பிட்றதுக்கும் சரி, நம்ம மற்ற பீச்சுக்கெலாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு மட்டுமே போவோம். ஆனால் இந்த பீச் வந்து ஒரு தனி விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இது டிவோஷ்னல் ப்ளஸ் நமக்கு வந்து நமக்கு பிடிச்ச ஒரு பிளேஸ். நம்ம சுற்றுலாத்தலமுக்கு போகணுன்னா அது வேறு ஃபீல், அது என்ஜாய்மெண்ட், அது வேறு ஃபீல். இது வந்து நம்ம சாமி கும்பிட்றோம்னு சொல்லிட்டு அது ஒரு பக்தி பரவசமான ஒரு நிலை அடைஞ்சிருக்கும். நம்ம குளிச்சுட்டு நாங்களும் வந்து அந்த லைனில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சுங்க நாங்கள் அந்த நாழிக்கிணறுக்குள்ளே போக. எவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். முன்னாடிலாம் வந்து இந்த நாழிக்கிணறுக்கு வந்து ₹1 வசூல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். இந்த நாழிக்கிணறு வந்து நம்மளுடைய முருகப்பெருமான் கோவில்லேருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இதில் குளிக்கிறதுக்கு எந்த விதமான கட்டணமும் இல்லை. நீங்கள் தாராளமாக ஃப்ரீயாகவே இந்த நாழிக்கிணறுல குளிக்கலாம். இந்த நாழிக்கிணறு எப்படி தோன்றுச்சுன்னு உங்களுக்குலாம் தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். நீங்கள் பெரியவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதில் தப்பு இருந்துச்சுனாலும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாழிக்கிணறு வந்து நம்ம முருகப்பெருமான் அவர்கள் சூரசம்ஹாரம் முடிஞ்சு தேவர்களுக்கு வந்து ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துச்சு. அப்போ வந்து கடல் தண்ணி உப்புங்கிறதால குடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தன் கையில் இருக்கிற வேலால் வேகமாக வந்து வேலை ஏவப்பட்டு அந்த வேல் வந்து குத்தி உருவான இடம்தான் இந்த நாழி கிணறு. தேவர்களுக்கு தாகம் தீர்க்க உருவாக்கப்பட்ட இந்த கிணறு வந்து கடற்கரை ஓரம் இருந்தாலும் கொஞ்சம் கூட ஒரு உப்பு கரிக்காத ஒரு இனிமையான தண்ணியாக இருக்குது. இந்த தண்ணி ரொம்ப அவ்வளோ இனிப்பாக இருக்கும். கடலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆனால் இந்த தண்ணி ஏன் இப்படி இனிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருகப்பெருமான் வந்து அந்த வேலால் குத்தி உருவானது, முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட இந்த கிணறு வந்து அவ்வளோ ஒரு சுத்தமாக புனிதமான ஒரு கிணறு. இதில் நம்ம குளித்தா நம்மளுடைய நோய்கள், நம்ம அனைத்து பிணிகளும் தீரும் சொல்லிட்டு ஐதீகம். அதனால ஐதீகம் இல்லை, இப்போ வந்து கலியுக கந்தன் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கலியுக கிணறு இது. இந்த கிணறுல குளித்தவங்க நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் நிறையா வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கலாம். அவ்வளோ புனிதமான கிணறுங்கிறதால நாங்களும் இதில் குளிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து கடலில் குளிச்சுட்டு, நெக்ஸ்ட்டு வந்து நாழி கிணறுல குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து தான் முருகப்பெருமானை நம்ம பார்க்க போகணும். இந்த நாழி கிணறுல வந்து குளிக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் லைனில் நிற்கிறோம். எப்பவுமே வந்து சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த டைம்லலாம் வந்து இந்த கோவில் செம்ம கூட்டமாக இருக்கும் பௌர்ணமி அப்போல்லாம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. லைன் வந்து நகரவே இல்லைங்க. நாங்களும் ரொம்ப நேரம் நகரும் நகரும்னு பார்த்துட்டு இருந்தோம். லைன் வந்து நகரவே மாட்டேன்னுடுச்சு. அதுவும் இல்லாமல் ஒரு ஷார்ட் வேவாக தான் இருந்துச்சு. இறக்குற வரைக்கும் ரொம்ப லாங்காக இருந்துச்சு. கிணறு கிணறு போகும்பொழுது மட்டும் கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்துச்சு.
இந்த காலத்துல இவ்வளோ ஆன்மீகம், இவ்வளோ முருக பக்தர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான விஷயங்கள், நம்மளுடைய மதத்தை சார்ந்தது, அதாவது நம்மளுடைய எப்படி சொல்கிறது, முருகப்பெருமான் இந்த காலத்து தலைமுறைகளுக்கும் இது புரிஞ்சு எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இதில் வந்து சோப்பு இல்லை ஷாம்பு எதுவுமே அலௌடு இல்லை. ஏன்னா எல்லாமே வந்து தண்ணி வந்து பியூராக வந்து ஊற்று ஊறிக்கிட்டே இருக்குது. எவ்வளோ பேர் வந்து குளிக்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கு 3 வாளின்னு சொல்லிட்டு தண்ணி மொண்டு ஊற்றுறாங்க. கோடிக்கணக்கான மக்கள் வந்து தினமும் இந்த நாழிக்கிணறுல நீராடுறாங்க. அந்த தண்ணிலாம் பார்த்திங்கன்னா அசுத்தமாகாமல் இருக்கிறதுக்கு இந்த சோப்பு, ஷாம்பு, வாசனை திரவியங்கள் இதெல்லாம் பயன்படுத்துறது முற்றிலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அப்படியே வெளில வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உடை மாற்றும் அறையும் இருக்குது. ஆனால் பார்த்து காலை வைக்கணுங்க. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு குறுகலான பாதை, படிக்கட்டும் பார்த்திங்கன்னா வழுக்கும் தன்மையுடையதாக இருக்குது. அதனால் வயசானவங்கெல்லாம் போகும்பொழுது ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக கால் வைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால் வந்து தரையில் ஊனிருக்குமான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டெப் எடுத்து வைங்க. நாங்கள் வந்து கடல்லேருந்து ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியும் எடுத்துக்கிட்டோம், வீட்டில் வந்து தெளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எப்போ கடலுக்கு போனாலும் சொல்லிட்டு நம்ம ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து நம்ம வீடெல்லாம் தொடச்சிட்டு அந்த தண்ணியை தெளிக்கும் பொழுது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்க கண் திருஷ்டி, ஓமல் இதெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அதாவது இந்த குடவரை கோவில்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கொஞ்சம் உள்ளதாக இருக்குது. கடலுக்கு பக்கத்தில் இருந்தாலும் இங்கே கொஞ்சம் கூட வந்து உப்பு கரிக்காது. அதுவும் கந்தன் கருணை. சில பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்குங்க, நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அப்புறம் கடலில் குளிக்க போகணுமா, இல்லை கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிக்க போவோமான்னு. நம்ம வந்து வெளியிலேருந்து போவோம். நம்மக்கிட்ட வந்து நம்ம வெளியிலேருந்து போகும்பொழுது ஸ்ட்ரெயிட்டாக போய் நம்ம நாழிக்கிணறுங்கிறது ஒரு புனிதமான ஒரு இடம். அந்த இடத்துல போய் நம்ம குளிச்சோன்னா நம்மளை வெளியிலேருந்து ட்ராவல் பண்ணும் பொழுது அசுத்தங்கள்லாம் அங்கேயே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்மளோட கடலில் போய் குளிச்சுட்டு, கடலில் குளிக்கும் பொழுது என்ன
நம்ம ட்ராவல் பண்ணுற களைப்புலாம் வந்து அந்த கடலில் குளிக்கும் பொழுது நம்ம போயிடும். அதுக்கப்புறம் கடலில் குளித்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி வந்து நாழி கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட போகலாம். நம்ம நாழி கிணத்துல குளிக்கும் பொழுதே நமக்கு வந்து அந்த கடலில் குளித்தது அந்த இதெல்லாம் அதுன்னுடும். அதுக்கப்புறம் வெளியிலே பார்த்திங்கன்னா உடை மாற்றும் அறை இதெல்லாம் தனித்தனியாக இருக்குது. நம்ம நாழி கிணறுக்கு போகிற வழியிலே வந்து குட்டி குட்டி சிற்பங்கள், விநாயகர் பெருமான், சிவபெருமான் இவங்கெல்லாம் இருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம நாழி கிணறுல குளிச்சுட்டு வெளியில் வந்த உடனே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து வெளியேறும் பகுதி, அதாவது எக்ஸிட்.
இந்த படிக்கட்டு வந்து ரொம்ப ஒரு வழுக்கும் ஒரு பிளேஸாக இருக்குது. அதனால பார்த்து கால் வைங்க. இந்த சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க கும்பாபிஷேகத்துக்காக. கோவிலே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பாதி தூரம் வந்து அடைச்சி அடைச்சி வச்சுருக்காங்க. இந்த வள்ளி குகை இதெல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. ஏன்னா கோவில் திருப்பணி நடந்துகிட்ருக்கிறதால எல்லாத்தையும் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம நாழிக்கிணறு உள்ளே வந்துட்டோம். கூட்டம் அதிகமாக இருந்ததால் வீடியோ வந்து கிளியராக எடுக்க முடியல. ஏதோ முடிஞ்ச கிளிப்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே ஒரு விநாயகர் பெருமான் இருக்காங்க. விநாயகர் பெருமானை தரிசித்ததுக்கு அப்புறமா நம்ம உள்ளே போய் இறங்கி நாழி கிணறுல தண்ணி ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சைடாக வெளியில் வந்துடலாங்க. சென்டரில் ஒரு கிணறு இருக்குது. அந்த சென்டரில் இருக்கிற கிணறுக்கு பக்கத்துலேயே ஒரு தொட்டி மாதிரி இருக்குங்க. அதுலேருந்து தான் நமக்கு தண்ணி எடுத்து தலையில் ஊற்றுறாங்க. ஒருத்தொருத்தவங்களுக்கு 3 பக்கெட் வந்து தண்ணி கொடுக்குறாங்க. தண்ணி வந்து அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க. நம்ம கடலில் வந்து அவ்வளோ நேரம் வெயிலில் நின்றுட்டு வந்ததுக்கு தலையில் தண்ணி ஊற்றுனது செம்ம கூலிங்காக இருந்துச்சு. அப்புறம் பக்கத்தில் வந்து நம்ம வாட்டர் பாட்டில் கொடுத்தாலும் அந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணி தராங்க. தண்ணி வந்து எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து அவ்வளோ கிளியராக இருக்குது. நம்ம கிணத்து தண்ணி எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. பக்கத்துலேயே நம்ம வந்து ஒரு 100 மீட்டர்ஸ் கூட கடலுக்கும் இதுக்கும் இருக்காதுங்க. ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அவ்வளோ தூரத்துலேயே நமக்கு வந்து கடலுக்கு பக்கத்துலேயே இருந்தாலும் உப்பு தண்ணி இல்லாமல் நல்ல தண்ணியாக இருக்குது. பாப்பா கொஞ்சம் பயந்தான். அதுக்கப்புறம் வந்து அவளும் அம்மா ஊற்றுனதுக்கப்புறம் அவளும் தலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டா. ஓகே டியர்ஸ், இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரூமுக்கு போய் பார்க்கலாம். தலையில் தண்ணி ஊற்றிட்டு நாங்கள்
போயிட்டு அந்த பீச்சில் குளிச்சுட்டு ப்ளஸ் அந்த நாழிக்கிணறுலாம் குளிச்சுட்டு இப்போ வந்து ரூமுக்கு வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்ருக்கோம்.
இந்தாண்ட வந்துட்டோம்.
கூட்டம் காலையில் பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கே போனோம்.
நான் இந்தாண்ட சைடு வந்ததும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாழிக்கிணறு ஃபுல்லாக வந்து கம்பி மாதிரி விட்டுட்டு லாக் பண்ணி வச்சுருக்காங்க.
நாங்களே இப்போ தான் 1 மணிக்கு வந்தோம். இப்போ போய் சாமி பார்த்துட்டு எத்தனை மணிக்கு வர்றதுன்னு தெரியலங்க. சரி சொல்கிறேன். இப்போ தலை காய வச்சுட்ருக்கேன். காய வச்சுட்டு அப்படியே கிளம்பி போக வேண்டியதான். இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிறது. இன்றைக்கி செம்ம கூட்டம். சஷ்டி அதுவும் சண்டே இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி கூட்டம்னா கூட்டம், செம்ம கூட்டம். எங்கேயுமே ரூமும் கிடைக்கல. பாப்பா கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டேன் மாமி.
அங்கே போய் நில்லு, அப்போ தான் தெரியும். அம்மா வீடியோ எடுக்கலையா? இப்போ வந்து நாங்கள் குளிச்சிட்டோம். பீச் போயிட்டு வந்து நாழிக்கிணறுல குளிச்சுட்டு வந்துட்டு இங்கே ரூமில் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். இன்றைக்கி சஷ்டி சண்டேங்கிறதால செம்ம கூட்டமாக இருக்குது. அதனால் ரெடி ஆகிட்டு பார்க்கலாம். ஓகே டியர்ஸ், பாய் வீட்டுக்கு வந்துட்டோம் டியர்ஸ்.
பாய்.
ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, சாமி கும்பிட்ற இடத்துல வந்து ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நாங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போகல. நாங்கள் இப்போ சாமி கும்பிட்டு வீட்டுக்கு, அதாவது வீட்டுக்கு வரல, இங்கே தங்கியிருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம்.
பாப்பா எங்கே இருக்கான்னு பார்க்குறீங்களா? சாமி கும்பிட்டியாடா?
கும்பிட்டேன்.
நல்லா பார்த்தியா சாமியை?
பாத்.
ம். நமக்கு 1 மில்லியன் சப்ஸ்கிரைப் வரணும்னு வேண்டிக்கிட்டியா?
ம்.
ம்.
வேண்டிட்டியா? நல்லா பாத்தியா? சாமி நல்லா இருந்ததா?
நீ என்னம்மா வேண்டிக்கிட்ட?
நானும் அதே தான்.
கருணை வைன்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம்.
முருகா கந்தா கடல் வேலா.
காலையில் ஒரு டைம் மயில் வந்துச்சுங்க. இது வந்து செகண்ட் டைம் மயில் வருது. நமக்கு 2 டைமும் வந்து murugar காட்சி கொடுத்துட்டாரு. இருங்க, அது நம்ம கிட்ட வரும்.
நம்ம கிட்ட போலாம், மயில் பாரு.
ஏ 2 மைல்,
எங்க? ஏய்!
ஏ 3 மைல்டா. ஏய் சத்தம் போடாத, சத்தம் போடாத ப்ளீஸ்.
ஆமா. ம்.
1 2 3.
வந்து
ஆ அப்பா ஒன்று போயிடுச்சு மேலே. இன்னொரு மைல் கிட்ட வருது.
ஏங்க.